உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் புரட்டாசி முதல் நாள் இந்த பொருட்களை எப்படியாவது உங்கள் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். மகாலட்சுமியுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். என்ன வந்து அன்னைக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு பல பேரு பாத்தீங்கன்னா பணம் வந்து நம்ம கிட்ட எப்பவுமே நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். அதுக்காக மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடுகள், பூஜைகள் இதையெல்லாமே பின்பற்றிட்டு இருக்காங்க. மகாலட்சுமி தாயாரை நம்ம முழு மனதோடு வழிபாடு செய்யும் போது அவங்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில புரட்டாசி மாதம் அப்படின்றத பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த நாள். பெருமாளுடைய துணைவியார் தான் மகாலட்சுமி, இது எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படிப்பட்ட பெருமாளை அந்த மாதத்துல, அவருக்கு உகந்த அந்த மாதத்துல நீங்க வழிபாடு செய்யும் போது இரண்டு பேருடைய அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த புரட்டாசி முதல் நாள் அப்படின்றது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. அந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே சில முக்கியமான நாட்கள்ல நம்ம மங்களமான பொருட்களை வாங்கிட்டு வர்றது அப்படின்றது எல்லாருக்குமே செய்யக்கூடிய ஒன்று. அதுலயும் இந்த செப்டம்பர் மாதத்துல வரக்கூடிய ஆஹ் புரட்டாசி அப்படின்றது நமக்கு மேலும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அன்னைக்கு பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை எல்லாமே சேர்ந்து வரக்கூடியது அப்படின்றதுனால அது ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கு. அந்த நாள்ல மகாலட்சுமியுடைய ஆஹ் அருள் கிடைக்கிறதுக்கு ஆஹ் நம்ம வந்து இந்த பொருட்களை வாங்கிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. முதலாவதாக மஞ்சள், மங்களகரத்தின் அடையாளம் மஞ்சள். சோ அப்படிப்பட்ட மஞ்சள் தூள் நீங்க வந்து தூளாக வாங்காம விரலி மஞ்சளா வாங்கலாம், குண்டு மஞ்சளாக வாங்கலாம். ஆனா மஞ்சள் சம்பந்தப்பட்டதாக நீங்க வாங்கணும். கஸ்தூரி மஞ்சள் கூட வாங்கலாம். அப்புறமாக பாத்தீங்கன்னா பச்சரிசி. பச்சரிசி அப்படின்றது ஆஹ் தானியமாக நமக்கு வந்து பச்சரிசி அப்படின்றது சூரியனுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. எல்லா தெய்வங்களுக்குமே நம்ம பச்சரிசி பொங்கல் வச்சு வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அந்த நாள்ல அது வாங்குறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு மறக்காம துவரம் பருப்பு வாங்குங்க. ஏன் துவரம் பருப்பு வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்றதுனால நீங்க முருகனுக்கு உகந்த துவரம் பருப்பை அந்த நாள்ல வாங்குறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அன்னைக்கு நீங்க மறக்காம கல் உப்பு வாங்குங்க. மஞ்சளுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து வாங்கக்கூடியது குங்குமம் அதுவும் மறக்காம வாங்கிக்கோங்க. அது கூடவே உங்களால தங்க பொருளோ அல்லது வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளோ வாங்க முடியும் அப்படின்னா அதையும் வாங்கிட்டு வந்து நீங்க வழிபாடுகள்ல ஆரம்பிக்கலாம். நல்ல வாசமான மலர்கள் அன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த துளசி வாங்கிட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு ஆஹ் மலர்கள்லாம் சூட்டி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்ல எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னா அம்மனுக்கு உரிய மந்திரங்கள் இல்ல பாடல்கள் ஏதாவது ஒண்ணு நீங்க சொல்லி அன்னைக்கு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை பெண்கள் வச்சுக்கிறது ஆண்களும் வைத்துக்கிறது அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சோ இந்த மாதிரி புரட்டாசி முதல் நாள் தவறாம செய்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.